வணக்கம். இந்த வீடியோவில் 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 31ஆம் தேதி தமிழ்நாட்டில் கடைசி நாள் சார்ந்து வெளியான முக்கிய அறிவிப்பு சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். இந்த கடைசி நாள் யாருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது, இவர்கள் பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள் நடைமுறைகள் என்ன, இதன் மூலமாக கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன என்பது சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விவசாயிகளுக்கு மத்திய மாநில அரசுகள் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இதன் மூலமாக விவசாயிகள் பலனடைந்து வருகிறார்கள். விவசாயிகள் பல திட்டங்களில் பலன்களை பெறுவதற்கு ஒவ்வொரு முறையும் தங்களுடைய நில உடைமை விவரங்கள், பயிர் சாகுபடி விவரம் போன்ற ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். அதனால் காலதாமதம் ஏற்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்து வந்தது. இதனை தவிர்க்கக்கூடிய வகையில் விவசாயிகளுடைய அனைத்து விவரங்களையும் மின்னணு முறையில் சேகரித்திட தமிழ்நாட்டில் வேளாண் நலத் திட்டமானது செயல்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த திட்டம் குறித்து தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதாவது விவசாயிகள் தங்களுடைய ஆதார் எண், கைபேசி எண், நில உடைமை விவரங்களை இணைக்கும் முகாம்கள் அனைத்து கிராமங்களிலும் நடந்து வருகிறது. இதன் மூலமாக விவசாயிகள் தங்களுடைய நில உடைமை தொடர்புடைய அனைத்து விவரங்களையும் ஒருங்கிணைத்த பிறகு ஆதார் போன்ற தனித்துவமான தேசிய அளவில் அடையாள எண் ஒன்று அவர்களுக்கு வழங்கப்படும். இந்த எண் விவசாயிகள் பிரதம மந்திரி கௌரவ நிதி திட்டம், பயிர் காப்பீடு திட்டம் போன்ற மத்திய மாநில அரசுகளின் திட்டங்களில் பயன்பெறுவதற்கு மிக அவசியம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே விவசாயிகள் தங்கள் கிராமங்களில் நடக்கக்கூடிய இந்த சிறப்பு முகாம்கள் அல்லது இ-சேவை மையங்களுக்கு நேரடியாக சென்று எந்தவித கட்டணமும் இன்றி மார்ச் 31ஆம் தேதிக்குள் இந்த திட்டத்தின் கீழ் பதிவு செய்து பயன்பெற்று கொள்ளுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.